ஹலோ மக்களே, வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா தூத்துக்குடியில நடக்கிற O L S பொருட்காட்சியில தான் இருக்கோம். உள்ள வாங்க, பிரம்மாண்டமா பயங்கரமா இருக்கிறது என்னன்னு பார்க்கலாம். நாம இப்ப இருக்கிறது ரேஞ்சர் பக்கத்துல எக்ஸைட்டிங்கான அட்வென்ச்சரான ரைடு இது. அண்ட் அது பக்கத்துல ஜெயண்ட் வீல் கூட இருக்கு. செம்ம ஜாலியா இருக்கும் மக்களே. ஹலோ மக்களே, நான் ரைட் போயிட்டு இருக்கேன். கூ, சிக்கு முக்கு, சிக்கு முக்கு, சிக்கு முக்கு. உங்க குட்டீஸும் இதே மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணுமா? அப்ப இந்த ரைடு விடுங்க. பாய். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிறதா டோரா டோரா ராட்டினம். கலர் கலர் ரைட்ஸோட செம மாசா இருக்குங்க. சுத்தும் போது வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டோம்னா உங்க ரீல்ஸ் தான் இன்னைக்கு ட்ரெண்ட். இப்ப பாத்துட்டு இருக்கிறதா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் கப் அண்ட் சாசர் ரைட். மக்களே, இப்ப நம்ம பாக்குறது நாவல்டி டிராகன் முகத்தோட செம்ம மாசா மேலையும் கீழையும் போயிட்டு இருக்கு. கப் மக்களே, ரைட் போற யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, அவங்க கீழ இருந்து பாக்குற பெரியவங்களுக்கும் எக்ஸைட்மெண்டா தான் இருக்கும். நீங்களே பாருங்க. வேற லெவல் எக்ஸைட் விட்டுருங்க. குட்டி குட்டீஸ்க்கு தேவையான மிக்கி மவுஸோட ஜம்பிங் பலூன்.
Food transport facilities, Silambam, karate, badminton, cricket, football மேலும் இயற்கை பூங்கற்ற பராமரிக்கப்பட்டு வரும் இன்டர்நேஷனல் குவாலிட்டி பிளே கிரவுண்டில் எக்ஸ்பர்ட் மூலம்.
ஆமா, இப்போ பிரேக் டான்ஸ் ராட்டினத்துல இருக்கோம். இதுல நீங்க ரைட் போனீங்கன்னா பிரேக் டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்கும். டான்ஸ் ஆட தெரியாதவங்க இங்க வந்து கத்துக்கோங்க. நம்ம வீட்டு குட்டி குட்டீஸ் எல்லாம் கார் ரைடு போறதுக்கு கார் ராட்டினம் சுத்திக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, சன் மூன். அங்க ஒரு சன்ஃபிளவர் உட்கார்ந்து சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டு குட்டி குட்டி ஹெலிகாப்டர்ல பறக்கிறதுக்கு ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருக்கு. உள்ள ஒரு விஐபி இருக்காங்க. யார் தெரியுமா? நம்ம தூத்துக்குடி மீனவன் அண்ணாவோட பாப்பா. என்ன குட்டீஸ், நம்ம தூத்துக்குடி கடல்ல போட் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க நம்ம குட்டீஸ் எல்லாம் போட் ஓட்டிட்டு இருக்காங்க மக்களே. மக்களே, ஒரு பிக்கஸ்ட் ஜெயின் வீல் இங்க இருக்கு. அப்புறம் இன்னொரு ஜெயின் வீல் இங்க இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, நம்ம பொருட்காட்சிக்குள்ள ரெண்டு ஜெயின் வீல் இருக்கு. நம்ம O L S பொருட்காட்சியில ரெண்டு ஜெயின் வீல் இருக்கு. நம்ம வீட்டு இளவரசி குட்டிகள் போறதுக்கு பறவையும், நம்ம வீட்டு இளவரசர்கள் போறதுக்கு யானை குட்டியும் இருக்கு.
மக்களே, நம்ம பொருட்காட்சிக்கெல்லாம் கன் ஷூட்டும் இருக்கு. O L X பொருட்காட்சியில ரக ரகமா பொட்டு இருக்கு, ஏகப்பட்ட பேண்ட் இருக்கு, கிளிப் இருக்கு, ட்ரைஸ் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் இருக்கு. புது புது மாடல்லாம் எக்கச்சக்கமா நிறைஞ்சிருக்கு. பட்டர்ஃபிளை கிளிப் செம அழகா இருக்குங்க. இந்த வருஷம் ட்ரெண்ட் என்னன்னு தெரியுமா? கமெண்ட்ல போட்டு விடுங்க.
Five double seven eight zero nine Sri
நம்ம O L X பொருட்காட்சியில நம்ம கிச்சனுக்கு தேவையான தட்டுல இருந்து ஆயில் ஆயில் கேன்ல இருந்து கிளாஸ் ஜாடியில இருந்து இன்னும் கிச்சனுக்கு தேவையான அத்தனை பொருளும் உள்ள இருக்குங்க. வாங்க பாப்போம். நான் பர்ச்சேஸ் பண்ண போறேன். இங்க பாருங்க, சூப்பரான காத்தாடி இருக்கு. என் பையனுக்கு தேவையான விளையாட்டோட சேர்ந்த பென்சில் இருக்கு, எக்கச்சக்கமான சீப் இருக்கு, ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, மேலையும் இருக்கு, இந்த சைடும் இருக்கு, அந்த சைடும் இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. மக்களே, வந்து பாருங்க, உங்களுக்கு வேண்டியதை அள்ளிட்டு போங்க. கிச்சனுக்கு தேவையான யூனிக்கான ஐட்டம் ஹூக்ஸ்ல இருந்து, சிசர்ல இருந்து, பீலர்ல இருந்து, இங்க பாருங்க, ஆயில தடவறதுக்கு வித்தியாசமான பொருள்ல இருந்து அத்தனையும் இங்க இருக்குங்க. இங்க பாருங்க, நம்ம கையே படாம கிளீன் பண்றதுல இருந்து விதவிதமான. ஹலோ மக்களே, நம்ம குட்டிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச நானும் போட்டுட்டேன். இது கூடவே பெண்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் உள்ள இருக்கு.
உலகின் தந்த
நம்ம ஓஎல்எஸ்ல இந்த மாதிரி கேம்ஸும் நிறைய இருக்குங்க. நம்பர்ஸ கவுண்ட் பண்ணி அங்க இருக்க அத்தனை பொருளையும் நீங்க வின் பண்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
ரூபாய் ஐயாயிரம் வரை ஆர் ஒன் ஃபைவ் மற்றும் ரூபாய் மூன்றாயிரம் முதல் ரூபாய்
எபிக் ரோலர் கோஸ்டர். நம்ம கிட்ஸ் லைக் பண்ற விதவிதமான ரகரகமான கூலிங் கிளாஸ் அண்ட் எக்ஸைட்டிங்கான வாட்சஸ் கூட இங்க இருக்கு. நம்ம குட்டீஸ்க்கு பிடிக்கிற ஹல்க்ல இருந்து, கிச்சன் டாய்ஸ்ல இருந்து, பபிள் ஷீட்ல இருந்து
தூத்துக்குடியில் முதல் முறையாக மிக பிரம்மாண்டமாக சைக்கிள்களுக்கான
எக்கச்சக்கமா இருக்கு மக்களே.
எங்களிடம் அனைத்து.
ஆஹா, வேற லெவல்ல கம கமன்னு மனம் மணக்கிற எக்கச்சக்கமான வெரைட்டியான ஊறுகாய் எல்லாம் இருக்குங்க. மக்களே, நல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு எக்கச்சக்க எக்ஸைட்டிங் ரைட்ஸ் எல்லாம் போயிட்டு டயர்டா இருக்கீங்களா? அப்போ உங்களோட எனர்ஜி ஏத்திக்கிறதுக்கு இங்க ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் இருக்கு. கு- கும்பகோணம் டிகிரி காஃபில இருந்து, ஃப்ரைட் ரைஸ்ல இருந்து, வெஜ் மோமோஸ்ல இருந்து, நான்வெஜ் மோமோஸ்ல இருந்து, ஐஸ் கோலால இருந்து, ஜிகர் தண்டால இருந்து, ஸ்ப்ரிங் ரோல்ல இருந்து, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோல இருந்து, அண்ட் பெரிய அப்பளம் முதற்கொண்டு காலிஃபிளவர்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச அத்தனை வகை வகையா ரக ரகமான ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்க இருக்கு மக்களே. கூடவே ஐஸ்கிரீம் கூட இருக்கு. குளு குளுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட பிராண்டடான டெய்ரி டே ஐஸ்கிரீம் அவைலபிள். பொருட்காட்சி அப்படின்னா டெல்லி அப்பளம் இல்லாம எப்படிங்க? நம்ம OLS பொருட்காட்சியில சுட சுட டெல்லி அப்பளம் போட்டு தராங்க. அது கூட ஊத்தி மிளகாய் வச்சு காலிஃபிளவர் பக்கோடாவும் இருக்கு. இன்னும் நம்ம லேடிஸ் எல்லாம் இந்த டெல்லி அப்பளத்தை வீட்டுல ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்காக ராவாவே பாக்கெட் பாக்கெட்டா வித்துட்டு இருக்காங்க. அதையும் நீங்க வாங்கிக்கலாம். ராவான டெல்லி அப்பளம் வாங்கிட்டு போய் வீட்டுல பிள்ளைங்களுக்கு பொரிச்சு கொடுங்க, எக்ஸைட் ஆயிடுவாங்க. ஸ்வீட் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு, பஞ்சு மிட்டாயும் இருக்கு. மதுரை jigarthanda இப்ப நம்ம தூத்துக்குடியிலே கிடைக்குது.
Digital classroom atmosphere twenty-first century students ஃபோக்கஸ்க்கு ஏத்த மாதிரி first floor and கொடுத்து competency based teaching eight nine four zero six double seven one double seven
அது மட்டும் இல்ல, பாதாம் மில்க்கும் ரோஸ் மில்க்கும் கூட கிடைக்குது. விதவிதமா ரக ரகமா ஐஸ் கோலா கொலுசாடா.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கம்ப்யூட்டர் கிடைக்குதா?
இது என்னடா இது? ஐயோ, பயமா இருக்கு. கடலுக்கு மேல போற மக்களே. ஐலாண்டே மாத்தாடி மக்களே, மேல இருந்து பார்க்க ஐலாண்ட் செம்ம அழகா இருக்கு. பயமா இருக்கு மக்களே. மேல போயிட்டு இருக்க, மேல போயிட்டு இருக்க, கீழே விழ போற போல இருக்கு மக்களே. மக்களே, இப்ப நான் ரோலர் கோஸ்டர்ல டாப் வந்துட்டேன். மக்களே, நம்ம தூத்துக்குடியில இருந்துட்டு ஐலாண்ட் விசிட் போகணுமா? அப்ப இந்த கேமுக்கு வாங்க. வேற லெவல் அட்வென்ச்சர் ஆனதுங்க. ரோலர் கோஸ்டர்ல ஐலாண்ட மேல இருந்து டாப் வியூல பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமா? ஐலாண்டோட காடு, மலை, கடல்னு அத்தனையும் பார்த்துட்டு எக்ஸைட்மெண்ட் வேற லெவல். பாருங்க, நீங்களும் விளையாடணுமா? நம்ம OLS பொருட்காட்சிக்கு வாங்க, விளையாடுங்க. மக்களே, இறுதியாக இந்த OLS பொருட்காட்சி மொத்தமா உங்களுக்கு சுத்தி காமிச்சிருக்கேன். எக்ஸைட்மெண்டான எக்கச்சக்கமான கேம்ஸும் ஷாப்பிங் அண்ட் ஃபுட் எல்லாமே இருக்கு. நீங்களும் OLX பொருட்காட்சிக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு உங்களோட ரிவ்யூஸ இந்த பேஜோட கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.